ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? கேட்கறது நான் இல்லப்பா, உச்ச நீதிமன்றம். இந்த சில பேர் தெரியாதனமா சில வேலையை பார்ப்பாங்க. இந்த பக்கத்துல பீடி இருக்கும், பீடிக்கு பதிலா அதுக்கு பக்கத்துல இருக்க பட்டாசை தூக்கி வாயில வச்சு கொளுத்திப்பாங்க. சில பேர் கொடி கயிறுன்னு நினைச்சு தவறுதலா கரண்ட் கம்பியை பிடிச்சு போடுவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, இந்த நைலான் கயிறு கீழே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி தோல்ல போடுவாங்க. பார்த்தா அது நைலான் கயிறா இருக்க நல்ல பாம்பா நிற்கும். இதெல்லாம் தெரியாம நடக்கிறது. ஆனா தெரிஞ்சே ஒரு ஆளு இந்த வேலையை வேணும்னே தான் பார்த்துருக்காங்க. இதனால இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலாம் கிடையாது, வேணும்னே இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவங்களும் அவங்கள மாதிரிதான் இருப்பாங்க போல. இந்த இன்கம் டேக்ஸு, இடி, அப்புறம் இந்த சிபிஐ, இவங்கெல்லாம் எப்படி நம்ம கூப்பிட்ட உடனே பின்னாடியே வால் ஆட்டிக்கிட்டு வந்து நமக்காக சேவகம் பண்றாங்க. அதே மாதிரியே இவங்களும் நமக்கு வந்து நன்றியுள்ள விசுவாசியா நம்ம காலையே சுத்தி சுத்தி வருவாங்கன்னு நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, தப்பு பண்ணிட்ட சிங்காரம், நீ என்னைய தொட்டிருக்க கூடாது, என்னைய தொட்டவனை நான் விட்டதே இல்லை. இப்போ நாடாளுமன்றத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் இடையில லடாய். இதுக்கு இடையில இப்ப இவர் ஐயா சஞ்சீவ் கண்ணா இருக்காருல்ல, அவர் தான் இவ்வளவு பாடுபடுத்துறாருன்னா அவருக்கு அடுத்து வரப்போற ஐயா BR Gavai அதுக்கும் மேல இருக்கிறாரு. இப்ப இந்த லடாயில உடைய போறது யாருடைய கடாய் பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடை கோப்பு. சாதாரணமா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சுன்னா அதை வந்து விமர்சனம் பண்றதுக்கே ஒரு அளவு இருக்கு. அளவுக்கு மீறி விமர்சனம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வாயில நல்ல எவ்வளவு பெரிய லட்டியை விட்டு ஆட்டு ஆட்டுனா ஆட்டி விடுவாங்க. இப்ப கூட ஒரு நீதிபதி கையில டெல்லியில ஒரு 100 கோடி ரூபாய் மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன். 100 கோடி ரூபாய் அப்படியே சொலைய மாட்டுச்சு. அதை பத்தி எவனாச்சும் ஏதாச்சும் என்ன ஏது அதெல்லாம் விசாரிக்க முடியாமல இருக்கு, இன்ஃபர்மேஷன் எதுவும் எடுக்க முடியாமலா இருக்கு. வேணாம். ஏன்னா இந்தியாவுல புனிதமானது ரெண்டு இடம், ஒண்ணு நாடாளுமன்றம், இன்னொரு நீதிமன்றம். நாடாளுமன்றம் நாசமா போச்சு, அதை விட்டுருங்க. நீதிமன்றமாவது இருக்கிறபடி ஒழுங்கா இருக்கட்டும். யாரோ ஒரு ஆள் பண்ற தப்புக்காக ஒட்டு மொத்தமா அதை பேச வேண்டாம், அதோட கௌரவத்தை நம்ம குறைக்க வேண்டாம் நினைச்சுதான் அதை விட்டு வச்சிருந்திருக்காங்க. வேற எதுவுமே கிடையாது. இங்க ஒரு மனுஷன் நீதி அந்த தீர்ப்பை விட்டுருங்க, நீதிபதியை விட்டுருங்க, ஒட்டுமொத்த நீதிமன்றத்தையே, அதாவது இருக்கிறதுக்கெல்லாம் பெருசு உச்ச நீதிமன்றம், அந்த உச்ச நீதிமன்றத்தையே ரொம்ப துச்சமா கேவலமா பச்சையா பேசியிருக்காப்புல.
இத பேசுனது சாதாரண ஒரு ஆள் இல்ல, இந்திய நாட்டோட ரெண்டாவது குடிமகன், அதாவது மூத்த குடிமகள் வந்து நம்ம அம்மா திரௌபதி முர்மு, இரண்டாவது துணை ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர் அவரு நம்ம ஐயா ஜெகதீப் தங்கர். அவரு தான் உள்ளுக்குள்ள உட்கார்ந்தே பேசியிருக்காரு. ஏன்னா வெளியில உட்கார்ந்து பேசினா அடிப்பாங்க. அப்படி அதை பேசணும்னா அதுக்கு பதிலுக்கு நிறைய வரும். உள்ளுக்குள்ள உட்கார்ந்து பாதுகாப்பான இடத்துல பேசுனது வேணா அவரா இருக்கலாம், ஆனா பேச சொன்னது அவங்க தான். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப அடிக்கடி எங்களுக்குள்ள கடந்து கிளம்புவாங்க. அதாவது இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, சாக கறந்த ஜனநாயகத்தை அந்த இத அமிர்தத்தை ஊத்தி பொழைக்க வச்சவர் தான் ஐயா மோடி. மோடி இல்லைன்னா ஜனநாயகத்தை யார் இங்க காப்பாத்தி இருக்க முடியும்? இந்தியாவுல ஜனநாயகம் ஒண்ணு இருந்திருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசினாங்க. சர்வாதிகாரத்தோட சாட்சாத்து மொத்த உருவம் ஐயா தான். ஏன்னா இது வரைக்கும் இந்தியாவில எவ்வளவோ பிரதமர் வந்து போயிருக்காங்க. எந்த பிரதமரும் எந்த ஒரு அரசாங்கமும் செய்ய தயங்கக்கூடிய ஒரு விஷயத்த ஐயா மோடி ரொம்ப சாவகாசமா பண்ணியிருக்காப்புல. எந்த ஒரு ஹெசிடேஷனும் கிடையாது. போறா பாத்துக்குவான், வர பாத்துக்குவான், நம்ம தாண்டா இங்க ராஜா, நம்மளை தாண்டி வேற யாரும் எங்களுக்குள்ள தலை எடுக்க கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு ஐயா மோடி. உச்ச நீதிமன்றத்தை இது வரைக்கும் யாரும் தொட்டதே கிடையாது. உச்ச நீதிமன்றமும் இங்க இவங்களை தொட்டது கிடையாது இது வரைக்கும். ஆனா ஏன் இப்ப இவங்களை தொட்டுக்கு இவங்களுக்கு கோபம் என்னன்னா, நாட்டோட மூத்த குடிமகன் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒருத்தர், அவருக்கு நீ அட்வைஸ் பண்ணுவியா, அவருக்கு நீ என்ன பண்ணணும்ன்றத சொல்லி கொடுப்பியா அப்படின்றதுதான் இவங்களுடைய கோபம். இதுல மட்டும் அவங்களுடைய கோபம் கிடையாது, அவங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட கோபம் இருக்கு. அதாவது இப்போ வக்பு வாரியத்துல வச்சு வரு வருன்னு வறுக்குது உச்ச நீதிமன்றம். அவங்களால எதுவும் பேச முடியல. கிட்டத்தட்ட எப்படி கொண்டு போய் காலில் விழுந்தாங்கன்னா, ஐயா நாங்க கொண்டு வந்த சட்டத்தை நாங்களே கொன்னுடுறோம், தயவு செய்து நீ கொன்றாத, எங்களை வெளியில சொல்லாத, நமக்குள்ள முடிச்சுக்கோன்ற மாதிரிதான் போயிட்டு கேட்டாங்க, கெஞ்சினாங்க. அவர் அதை ஏத்துக்கிட்டு இருந்தாலும் இவங்க மேல நம்பிக்கை இல்ல, இவங்க இப்ப நம்ம சொல்லிவிட்டு மறுபடியும் வேற ஏதாச்சும் இவங்க பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு தான் இதன் அடிப்படை இடைக்கால ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துட்டு போயிட்டார். எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது, நீ அதுல தேவையில்லாம நீ கை வச்ச தொலைச்சிருவேன் அப்படின்றதுதான் அது. இது வக்புல மட்டும் முடியல, இன்னும் ஏகப்பட்ட இடங்கள். ஒண்ணு இல்ல, இப்ப இந்த டீலிமிட்டேஷன் உள்ள போகும். ஆரம்பத்துல ஐயா சஞ்சீவ் கண்ணா, இதுக்கு முன்னாடி இருந்தாருல ஐயா, ஐயோ அவர் பேர் என்ன, சந்திரசூட், சந்திரசூட் ஐயா போராடி பார்த்தாரு, அதுக்கப்புறம் அவரால் போராட முடியல, அவங்களோட சேர்ந்தாப்புல போயிட்டாப்புல, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இப்ப இருக்க ஐயா சஞ்சீவ் கண்ணா கடைசி வரைக்கும் இருக்கிற அந்த விஷயத்தை விட்டு கொடுத்துட கூடாது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு மே 14 வரைக்கும் தான் அவரோட அந்த பதவி காலம். அதுக்கப்புறம் அவர் வந்து ரிட்டையர் ஆகிறாப்புல, பணியில இருந்து ஓய்வு பெறார். ஆனா ஓய்வு பெற வரைக்கும் இவங்க எவனையும் தூக்கம் இல்லாம வச்சிருக்கணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காப்புல. இவங்க ரெஸ்டே இருக்க, நிம்மதியாவே இருக்கக்கூடாது. இப்ப என்ன பிரச்சனைனா, நீதிமன்றம் இத்தனை நாள் நம்ம பண்ணிட்டு இருந்தா, நம்ம போராடிட்டு இருந்தா, நம்ம காத்துக்கிட்டு இருந்த அந்த வேலையை இப்ப நீதிமன்றம் அதுக்காக போராடுது. நம்மளை காப்பாத்துறதுக்காக இல்ல, நீதித்துறையை காப்பாத்துறதுக்காக நீதிமன்றம் இப்ப போராடுது இவங்க கிட்ட இருந்து. அதுதான் இப்ப இருக்கிறதுல உள்ளது. இப்ப அங்க சஞ்சீவ் கண்ணா எப்படி சொல்லல, இப்ப ஒரு பேச்சு கேட்கிற ஐயா, இவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது, பிரதமருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது யாரு? இப்போ உங்க பேச்சுக்கே வருவோம். உச்சபட்ச அதிகாரி குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது யாரு? யாரு? உச்ச நீதிமன்றம். வேற பிரதமரோ சபாநாயகரோ இல்ல முப்படை தளபதியோ அவங்க எல்லாம் யாரும் கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது உச்ச நீதிமன்றம். அவங்க தான் சொல்லணும். இப்போ இங்க சட்டம் போடுறாங்கல்ல, அந்த சட்டம் போடுற ஒவ்வொரு விஷயமும் உள்ளுக்குள்ள சட்டமன்றத்தையும் நாடாளுமன்றத்திலையும் என்ன சட்டம் இருக்குதோ அந்த சட்டத்தை வச்சுதான் உச்ச நீதிமன்றம் செயல்படும். இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க ஒரு விஷயம் ஆல்ரெடி சட்டத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் இல்லாதத ஒண்ண இவங்களா வந்து சட்டத்தை இயற்றி அவங்களா கொண்டு வந்து அந்த பாலிசி மேக்கிங்க பண்ணி இவங்க ஒரு நியூ பாலிசி கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அடிச்சா பரவாயில்ல. இல்லாத ஒண்ணு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இப்படி ஒரு பாயிண்டே கிடையாது, எப்படி உங்களால இதை பேச முடியும், எப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுல இருக்குது சிறப்பு அதிகாரங்கள். இப்ப என்ன பண்றாங்கன்னா அதோட அடிப்படையில கைய வைக்க போறாங்க. நீதித்துறை நம்மளை தாண்டி போயிடக்கூடாது. இது வரைக்கும் போனதில்லை இந்திய அரசியல் வரலாற்றிலேயே. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நேரடியா நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் போனதில்லை. குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்ற அட்வைஸோ, அதுக்காக துணை குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்துல வந்து தாவி பாஞ்சு பிரான்றதோ இது வரைக்கும் நடந்தது இல்ல. இப்ப நடக்குதுன்னா இவங்க இது வரைக்கும் கை வைக்காதது ஒன்னே ஒண்ணுதான். இது வரைக்கும் வாயை மூடிட்டு இருந்த உச்ச நீதிமன்றம், அதாவது நம்ம வாய் கொடுத்தா அவங்க மரியாதை கெட்டு போயிரும், நம்ம தலையிட்டா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இருக்காது, அசிங்கமா போயிடும் நினைச்சுதான் இத்தனை நாளா தள்ளி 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 நின்னது. இன்னைக்கு இவங்க பண்ண அநியாயத்தை பார்த்துட்டு, ஏன்னா அவங்க வேற ஏதோ ஒரு நாட்டுக்கான, இப்ப உச்ச நீதிமன்றம் வேற ஏதோ ஒரு நாட்டுக்கான ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கல, இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு கொடுத்திருக்கு. மாநிலத்தை வஞ்சகம் பண்றாங்க, துரோகம் பண்றாங்க, பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுக்கிறாங்க, பழி வாங்குறாங்க சார். அந்த பழி வாங்குறது இருக்க கூடாது. அப்படி என்ன உங்களுக்கு அவங்க மேல காண்டு? அவங்க வேற ஆளா? அவங்க எத்தனை நாள் தான் உங்களுக்கு ஐயா சாமி உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடப்பாங்க? அதிகாரம் உன் கையில இருக்குன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா அப்படின்றத எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதிரி வேற எங்கேயும் இந்தியாவுல நடந்துடக் கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அதை இப்ப பாலிசி அதை அவங்க ஓவர் ரூல் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி அதுதான் அவங்களுக்கு இருக்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கையெழுத்து போட்டு சட்டமாக்க வேண்டிய அந்த ரெண்டு பேரையும் டம்மி ஆக்கி, நீ பண்ணல அதுக்காக நாட்டோட நல்லதுக்காக நான் பண்றேன். இத தப்புன்னு சில பேர் சொல்லுவாங்க. இவங்க தப்பா நடக்காம இருந்திருந்தா ஏன் அவங்க இந்த தப்பு பண்ணாங்கன்னே வச்சுக்குவோம். ஆக்சுவலா தப்பு கிடையாது, அதிகாரத்தை சட்டப்பூர்வமா பயன்படுத்தி தான் பண்ணிருக்காங்க. இது சட்ட விதிமீறல், சட்ட விரோதம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆனா இவங்க அந்த விஷயத்த பண்ணாம இருந்திருந்தா இவங்க ஏன் இங்க வந்திருக்க போறாங்க? ஆமா இல்ல முடிஞ்சிருக்கும், ஒரு டிஸ்கஷன் போட்டு அடுத்து போயிருக்க வேண்டியதுதான். இப்ப நாடாளுமன்றத்துல இருந்த சட்டம் எல்லாம் நான் தெரியாம இருக்கிறேன், குடியரசுத் தலைவர் கொடுக்க மாட்டார், எவ்வளவு பேரை வெளியில அனுப்பிச்சிய, கிட்டத்தட்ட 150 எம்பிக்கு மேல அத்தனை பேரை வெளில அனுப்பிச்சாங்க. வெளில அனுப்பிச்சிட்டு என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னை ஏத்தி கேட்க யாரா இருக்கான்னாங்க. ஏன் குடியரசுத் தலைவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, ஏங்க 150 பேர் போயிருக்காங்க, எதுங்க போயிருக்காங்க, அப்படி இந்த சட்டத்துல என்னதாங்க இருக்கு, அவங்கள கூப்பிட்டு வந்து கேட்டுக்கலாம்ல, ஒரு ஒப்பந்தம் பண்ணிருக்க நியாயமா அதானே பண்ணி, அதை பண்ணலையே. ஆனா இங்க பெரும்பான்மையா ஒண்ணு இங்க இந்த இதுல இந்த பாஜக மட்டும்தான் இல்ல, மத்த அத்தனை பேரும் இது கூட ஓரளவுக்கு ஒத்து போயிட்டாங்க. அதை இவங்க ஒத்து வர மாட்டேன்ட்டாங்க சார். பூரா டெவலப்மெண்ட் அவங்க பண்ற பூரா நாசகாரியம், இவங்க பண்ற பூரா டெவலப்மெண்ட் காரியம், அவங்க பண்ற பூரா இனவாதம் மதவாதம், இங்க பண்ற பூரா மக்களோட வளர்ச்சிக்கு. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது யாரும். அவங்க கொண்டு வந்த இப்ப தமிழ்நாடு கொண்டு வந்த திட்டத்துல ஏதாச்சும் ஒண்ணு இதுல சாதி சாயம் பூசி இருக்கு, இதுல மத சாயம் பூசி இருக்கு, இதுல இன வரி கலந்துருக்கு, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லுங்க பாப்போம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லுங்க. இல்ல இல்ல, இப்ப அடுத்து வரப்ப இவராவது பரவாயில்ல, ஐயா வலிக்காம அடிக்கிறாரு, கவாயெல்லாம் கதற கதற அடிப்பாரு போல. உள்ள வரும்போது இன்னும் என்ட்ரி ஆகல, பதவியே ஏற்கல. ஆனா இவர் தான் அடுத்த உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதினு சொல்லிட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, உள்ள வர்றதுக்கு முன்னாடியே அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னாருங்க, இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் வருவாங்கன்னு சொன்னாரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நாடாளுமன்றம் சர்வாதிகாரமா செயல்படும், அதுக்கு இந்த நீதித்துறை விடக்கூடாது, அவங்க போக்கு அவங்களை விட்டுறக்கூடாது, நாசமா போயிரு நாடு அதான் எவனாச்சும் ஒருத்தன் வருவான், அவனுக்கு ஏத்த மாதிரி சட்டத்தை திருத்தணும்னு அவன் நினைப்பான். அவன் திருத்த போற சட்டம் ஒட்டு மொத்தமா இந்திய அரசியலமைப்பை திருப்பி போடுற மாதிரி இருக்கும். அடியில கை வைப்பான். ஒட்டுமொத்த இந்திய அரசியலமைப்பும் அதை நம்பிதான் உட்கார்ந்து இருக்கான். அந்த ஒத்த முனையில உட்கார்ந்து இருக்கான். அதை உருவுறதுக்கு அவன் எவ்வளவோ ட்ரை பண்ணுவான். அப்பேற்பட்ட இடத்துக்கு நம்ம விட்டுறக்கூடாது. அம்பேத்கர் வழி வந்தவர், அவங்க அப்பா அம்பேத்கர் கட்சியில இருந்தவர், இவரும் அவங்க அப்பா கவர்னராகவும் இருந்தவர். இவரே இப்ப இதைத்தான் கோட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த நீதித்துறை ஆக்சுவலி இப்ப நீதித்துறைக்கு நாடாளுமன்றம் சவால் விடுது. உன்னால என்னை ஜெயிக்க முடியாது, நான் தான் பெருசு. இதை நேரடியா அமித்ஷாவோ ஐயா மோடியோ பண்ணல. அதுக்கு பதிலாக எப்படி இங்க தமிழ்நாட்டுல ஆளுநரை வச்சு அவரை பணிகாரம் ஆக்குனாங்களோ அதே மாதிரி துணை ஜனாதிபதியை கொண்டு முன்னாடி கொண்டு தூண்டி விட்டு இப்ப அவங்க அங்க கூட குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கா. உண்மை அது, அவங்கதான் இதுக்கான முழு காரணம். அவங்க நேரடியா எடுத்து பேச முடியாது இல்லையா? அது அவங்களுக்கு அவமானம் இல்லையா? இப்ப துணை குடியரசுத் தலைவர் என்ன சட்டத்துல என்ன இதுல பேசுறீங்க? எங்க நீங்க பேச எமோஷன்ல பேசுறீங்கல்ல, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி Supreme Court இதை செஞ்சிருக்கு, இந்த அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது சொல்லுங்க பாப்போம். ஆனா அதை சொல்றதுக்காகத்தான் நாடாளுமன்றத்தை இப்ப பயங்கரமா பண்ண போறாங்க. ஆனா என்ன ஒரு ட்ரிக் எங்களுக்குள்ள அம்பேத்கர் பண்ணிட்டு போயிருக்காருன்னா, மத்த நேரத்துல எல்லாம் நீ பாதிக்கு பாதி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நாடாளுமன்றத்துல ஒரு மசோதாவை நீ கொண்டு போனா, அது முக்கியமான மசோதா கொண்டு போனா 2/3 3ல 2 பங்கு உனக்கு வேணும். இவங்க சொன்னாங்கல்ல 400 சீட்டு 400 சீட்டு, இப்ப அதுக்கான வழக்கம் இங்கதான். ஒருவேளை அவங்க 400 சீட்டு எடுத்திருந்தாங்கன்னா இன்னொரு சுப்ரீம் கோர்ட்டை மொத்த பவரையும் புடுங்கி ஒண்ணு இல்லாம சும்மா உட்கார வச்சிருப்பாங்க. ஒரே ஒரு மசோதா பாஸ் பண்ணிட்டா போதும், சிங்கிள் மசோதா. நல்ல நேரம் சுப்ரீம் கோர்ட்டோட நல்ல நேரம், இந்தியாவுக்கு பிடிச்ச ஒரே ஒரு, அதை இது வரைக்கும் நடந்ததுல நல்ல ஒரே விஷயம், அவங்களால இந்த மாதிரி ஒரு மசோதாவை பாஸே பண்ண முடியாது, பாஸே பண்ண முடியாது. ஒரு சில பேர் அங்க ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களும் ஓரளவுக்கு இதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அங்கேயே வைக்கிறவங்க நாளைக்கு நம்மள சும்மாவா விடுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் இது அவங்க கூட நிக்க மாட்டாங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும். இப்ப நடக்க போற இப்ப சட்ட போராட்டத்தை எதிர்கட்சி இவங்க எல்லாத்தையுமே எதிர்கட்சியா மாத்திட்டாங்க. ஒண்ணு காங்கிரஸோ திமுக மட்டும் இல்ல, இப்ப நீதித்துறையுமே அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சியா தான் செயல்படுது. இப்ப சொல்லுவாங்க, இப்ப நீதித்துறை அது தன்னை காப்பாத்திக்க, ஏன்னா நீதித்துறை இப்ப ஒரு வேளை காப்பாத்திக்கிட்டால் இந்தியா தப்பிக்கும், இல்லைன்னா உண்மையில இப்ப பக்கத்துல நம்ம பாக்குறோம்ல, ஸ்ரீலங்கா பாக்குறோம், பாகிஸ்தான் பாக்குறோம், பங்களாதேஷ் பாக்குறோம். இதே மாதிரி நமக்கு பக்கத்துல இருக்கிற நம்மள ஒரு நாள் பார்ப்பாங்க. கண்டினியூ வாட்ச்னா அவங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய, அவங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை, அந்த ஸ்பேஸ கொடுத்துடணும். ஆனா உள்நாட்டுக்குள்ளேயே ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாகணும்னு ஆசைப்படுற ஒரே ஒரு தலைமை உருப்பட விடாது எதையுமே, நிஜமா உருப்பட விடாது. நினைச்சு பாருங்களேன், உடம்பு எல்லாம் நல்லா இருக்கு, இதயம் நல்லா இருக்கு, கை கால் நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, செல்ஸ் நல்லா இருக்கு, மூளை ஒழுங்கா இல்லைன்னா வேஸ்ட். இப்ப அப்படித்தான் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்றத பொறுத்தது பார்ப்போம். நன்றி.